ஜெப குறிப்புகள் ஒரு சாட்சி வந்து ஒரு சாதாரணமான ஒரு வாலிப தம்பி சர்ச்சில் வந்து ஒரு சின்ன வேலையை பண்றவர், ஒரு ஆபீஸ்ல ஒரு வேலையை பண்றாரு. அப்போ ஒரு நாள் எங்கிட்ட வந்து ஒரு நோட்டு, ஒரு டைரியா அவர் கொடுத்தார். அந்த டைரியில வந்து என்ன அவர் எழுதியிருந்தார் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே, ஆ- ஆண்டவரிடத்துல அவர் அந்த லெட்டரை எழுதியிருக்கிறார், ஒரு ஜெப குறிப்பை எழுதியிருக்கிறார். என்ன ஜெப குறிப்பை எழுதியிருக்கிறார்? ஒரு நாளாவது நான் வந்து டாலர், அந்த டாலர்ல காணிக்க கொடுக்கணும் அப்படின்னு அவர் எழுதி வச்சிருக்கிறார். அப்ப அவர் எனக்கு அந்த நோட்டை காமிச்சாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஜெபம் பண்ணி அந்த நோட்டை காமிச்சு அதுக்கு அதுல எழுதியிருக்கு ஒரு டேட் போட்டு, இந்த டேட்ல நான் டாலர்ல உங்களுக்கு ஒரு நாளாவது காணிக்க கொடுக்கணும்னு எழுதியிருக்கு. திறந்து பார்த்தா உள்ளுக்குள்ள ஒரு டாலர் ஒன்று இருக்கு, அந்த டாலர் நோட்டு ஒன்று இருக்குது, வெளிநாட்டு பணம் அது ஒன்று இருக்குது. அப்ப அவர் சொன்னாரு, பாஸ்டர் எனக்கு யாரையுமே வெளிநாட்டுல பழக்கம் இல்லை, ஆனா எனக்கு ஒரு ஆசை, இந்த மாதிரி வெளிநாட்டுல இருக்கிற பணத்துல கர்த்தருக்கு ஒரு நாள் காணிக்க கொடுக்கணும்னு நான் ஜெபம் பண்ணி எழுதி வச்சேன். எதேர்ச்சியா என்னுடைய ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஃபாரினர் ஒருத்தர் வந்து மிஷினுக்காக ஒரு விஷயத்துக்காக பேச வந்தாரு. நான் அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு அங்கங்க ஓடிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தா அவர் கிளம்பும் போது என் கையில டிப்ஸ் மாதிரி ஒண்ணு கொடுத்தாரு. எனக்கு யாருமே கொடுத்ததில்ல, நான் இந்த மாதிரி எதிர்பார்த்ததும் இல்லை. அவர் கொடுக்கும்போது நான் வந்து அதை வாங்கவே கூடாது அப்படின்னு நினைச்சேன். ஆனா எங்க ஓனர் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாரு. கரெக்டா பாத்தீங்க அப்படின்னா அவர் கொடுத்தது இந்திய நாட்டு பணம் இல்ல, வெளிநாட்டு பணம். அந்த பணத்தை வந்து நான் வந்து எடுத்துட்டு வந்திருக்கிறேன், ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. பாருங்க, அந்த சின்ன ஜெப குறிப்பு, அந்த சின்ன ஆசைய ஆண்டவர் வந்து முழு இருதயத்தோட கேட்டா கர்த்தர் அதை செய்கிறதற்கு நல்லவரா இருந்தார்ல. கர்த்தர் இன்று வாக்கு கொடுக்கிறார், இந்த ஹண்ட்ரட் டேஸும் நீங்க உண்மையா ஜெபம் பண்ற ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். அவருடைய சித்தத்தின்படி கேட்கிற ஜெப குறிப்பிற்கு கர்த்தர் பதில் தருவார். நீங்கள் ஜெபிக்கும் போது ஒண்ணுமே இருக்காது, காற்றை காண மாட்டீர்கள், மழையை பார்க்க மாட்டீர்கள். ஆனா இந்த ஜெபம் முடியும் போது உங்கள் வாய்க்கால்கள் நிரப்பப்படுகிறதை உங்க கண்கள் காணும். தேவரீர் அவருடைய சமூகத்திலே ஏறெடுக்கப்படுகிற அத்தனை ஜெபத்திற்கும் ஆண்டவர் பதில் தருவார். ஆமென். அந்த ஜெபத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம கேட்கிற ஜெப குறிப்பு வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். சிலர் வந்து என்னத்தையாவது ஒண்ணு போட்டு